வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் முன்னெடுக்கப்படவுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு. tamilar தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம். நினைவுகூரலை தடுப்பது நல்லிணக்கத்தை பாதிக்கும், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சுட்டிக்காட்டு. பிரித்தானியாவில் நகர முதல்வரான மற்றுமொரு ஈழத்தமிழர். அகதி தகுதி நிலையிலிருந்து முதல்வர் தகுதிக்கு கிட்டிய அங்கீகாரம். தமிழகத்தில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமைகள். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை குற்றம் சாட்டும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். பிரான்சில் யூத வழிபாட்டுத் தலத்தை தீயிட்டு எரிக்க முயன்ற ஆயுததாரி சுட்டுக் கொலை. பாதிப்பு தொடர்பில் கவலை வெளியிட்டுள்ள நகர முதல்வர்.
இனி விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்தவர்களின் பதினைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நாளை நினைவு கூறப்படவுள்ள நிலையில் இன்றும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு வடக்கு மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்றுள்ளது. இறுதி யுத்தத்தின் போது படுகொலை செய்யப்பட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இதுவரை நீதி கிடைக்காத நிலையில் பதினைந்தாவது ஆண்டு நினைவு தினம் நினைவு கூறப்படவுள்ளதாக பொத்துவில் முதல் பொல்லிகண்டி வழியான மக்கள் பேரியக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமி கஞ்சி வழங்கும் நிகழ்வில் தெரிவித்தார்.
வலி சுமந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் குருநகரில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் அவலத்தை நினைவு கூறும் வகையிலான கஞ்சி வழங்கும் நிகழ்வு குருநகர் கர்த்தர் ஆலயத்துக்கு முன்பாக வேலன் சுவாமியினால் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அந்த பகுதியில் உள்ள சிறியவர்கள் முதல் பெரியோர்கள் வரை அனைவருக்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது.
கர்ப்பிணி தாய்மார்கள், பெரியோர்கள் என்று யாருமே எந்தவித உணவுமே இல்லாமல் பதுங்கு குழிகளுக்குள்ளே பதுங்கி தங்களுடைய உயிர்களை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தபோது கூட பதுங்கு குழிகளுக்கெல்லாம் குண்டுகள் போடப்பட்டு கனரக வாகனங்கள் ஊடாக பதுங்கு குழிகளுக்குள்ளே எங்களுடைய உறவுகள் இருக்கத்தக்கதாகவே உயிருடன் பதுங்கு குழிகள் மூடப்பட்ட வரலாறு. அது மட்டுமல்ல, பாதுகாப்பு வலயம் அல்லது நோ ஃபயர் ஜோன் என்று சொல்லி யுத்த மௌன பிரதேசம் என்று ஸ்ரீலங்கா அரசினாலேயே அறிவிக்கப்பட்ட இடங்கள் மீது இலக்கு வைத்து செல்வீச்சுக்களும் குண்டு வீச்சுக்களும் வைத்தியசாலைகள் மீது என்று எல்லாம் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமே இல்லாமல், ஈவிரக்கம் இல்லாமல், மிருகத்தனத்தையும் விட மிகவும் ஒரு மோசமான நிலையிலே அந்த நடந்த இன அழிப்பு, இனப்படுகொலை எங்களுடைய மன்னார் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அதிவணக்கத்துக்குரிய ராயப்பு யோசப் ஆண்டகை அவர்கள் இந்த பதிவை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் இந்த யுத்தத்தினுடைய கடைசி கட்டத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காணாமல் ஆக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சர்வதேச நிறுவனங்களுக்கு அந்த பதிவை தரவுகளோடு சமர்ப்பித்திருக்கிறார். ஆகவே அந்த இறுதியுத்த நிறைவிலே பார்க்கும் பொழுது தரவுகள் அடிப்படையிலே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது உயிர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு இன்று வரை பதினைந்து வருடங்கள் ஆகியும் இன்று வரை எந்தவித நீதியும் கிடைக்கப்பெறவில்லை, எந்தவித விசாரணைகளும் நடைபெறவில்லை. ஆகவே இந்த இடத்திலே அந்த அழிவு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் நீங்கள் எண்ணி பார்த்தால் ஸ்ரீலங்கா அரசாலை நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவினுடைய அறிக்கைப்படியே நாற்பதினாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா அரசினால நியமிக்கப்பட்ட அறிக்கையின்படி, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசேட தூதுவர் பான் கி மூனுடைய அறிக்கையின்படி எழுபதினாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சர்வதேச அறிக்கையின்படி. ஆனால் எங்களுடைய ஆயர் எங்களுடைய சார்பாக பதிவு செய்தது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது எங்களுடைய உறவுகள். ஒரு உயிர் எவ்வளவு பெருமதியானது. ஆகவே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது என்பது சாதாரண விடயம் அல்ல. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே உலகத்திலே நடந்திருக்கக்கூடிய மிக பெரும் இனப்படுகொலையாக எங்களுடைய முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை இருக்கிறது.
அத்துடன் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தின் சுண்டிக்குளம் இளைஞர் அணி, முச்சக்கர வண்டி சங்கத்தினர் மற்றும் வர்த்தக சங்கத்தினர் இணைந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்கியுள்ளனர். இதன்போது உயிரிழந்த மக்களுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவஞ்சலியும் செலுத்தப்பட்டது. மேலும் கிளிநொச்சி வட்டக்கச்சி வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களுக்கு நினைவு அஞ்சலியும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் வட்டக்கச்சி பொதுச்சந்தை முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், வர்த்தகர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் முச்சக்கர தரிப்பிட உரிமையாளர்களினால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. வவுனியா தவசிக்குளத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா தவசிக்குளம் பகுதியில் உள்ள பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் பலர் இணைந்து தவசிக்குளம் பிரதான வீதியில் வைத்து இன்று கஞ்சி வழங்கியுள்ளனர்.
tamilar தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் நாளை கொழும்பிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதன்படி நாளை காலை வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் காலிமுகத்திடல் ஆர்ப்பாட்டக்காரர்களால் ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் பேரவை எனும் அமைப்பால் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அந்த அமைப்பின் உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் ibc tamil செய்திகளுக்கு தெரிவித்தார்.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட பல்லாயிரக்கணக்கான தமிழர்களை நினைவு கூர்ந்து நாளைய தினம் கொழும்பில் நினைவுக்கூறல் இடம்பெறவுள்ளதாக காலிமுகத்திடல் ஆர்ப்பாட்டக்காரர்களால் ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் பேரவை எனும் அமைப்பின் உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நடைபெறும் நினைவேந்தல்களுக்கு ஆதரவாகவும் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் வலியுறுத்தும் வகையிலும் இந்த நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கமைய வெள்ளவத்தை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள கடற்கரைக்கு வெள்ளை மலர்களுடன் வருமாறு அவர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது படுகொலை செய்யப்பட்ட மக்களின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு தினம் தாயகத்தில் நாளை நினைவு கூறப்படவுள்ள நிலையில் அதுக்கு சமமாக புலம்பெயர் நாடுகளிலும் நினைவேந்தல்கள் இடம்பெறவுள்ளன. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் புலம்பெயர் நாடுகளில் இடம்பெற்று வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறவுள்ள நினைவேந்தலில் பங்கேற்குமாறு இளையோர் அழைப்பு விடுத்துள்ளது. டச்சு மொழியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான அழைப்பினை அவர்கள் விடுத்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். Grüezi. Am achtzehnten Mai findet am Helvetiaplatz der Tamil Genocide Remembrance statt. Kommt alle, um zu protestieren und den Opfern des Völkermords zu gedenken. Am achtzehnten Mai zweitausendneun ereignete sich das Massaker von Mullivaikkal, bei dem mehr als hunderttausend von Tamilen getötet wurden. Die sri-lankische Armee griff das Gebiet an und führte einen brutalen Krieg gegen die tamilische Bevölkerung. Es war ein dunkler Tag in der Geschichte der Tamilen, der bis heute schmerzhaft in Erinnerung bleibt. Lasst uns gemeinsam am Tamil Genocide Remembrance Day zusammenkommen, um gegen das Vergessen anzukämpfen und Gerechtigkeit für die Opfer zu fordern. Es ist wichtig, dass wir uns vereinen und unsere Stimmen erheben, um sicherzustellen, dass solche Gräueltaten nie wieder passieren. Kommt zahlreich und zeigt eure Solidarität mit der tamilischen Gemeinschaft. நன்றி, வணக்கம்.
Mullivaikkal எப்போதும் முற்றுப்புள்ளி ஆகாது.
தமிழின படுகொலையின் பதினைந்தாம் ஆண்டு நினைவாக நடாத்தப்படும் மாபெரும் கவிதை போட்டியானது இன்று வள்ளிபுனம் ரேடியன் வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. தமிழின படுகொலையின் நினைவாக பொது திருவுருவப் படத்துக்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவழியாமல் வீசும் கந்தக காற்று, ஒரு பூ பூக்கத்தானே செய்தது, நந்தி கடலோரம் காயும் நிலா போன்ற தலைப்புகளில் கவிதை போட்டிகள் இடம்பெற்று வருகின்றது.
முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா, எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது?
நானிலம் போற்றும் தொன்மையும் நன்னெறி தவறா வீரமும் இத்தனைக்கும் இலக்கணம் கொடுத்த பூமி.
சந்திதனில் வைத்துவிட்டு சாக்கடைக்குள் மூழ்க மாட்டோம். இரத்தம் தோய்ந்த அறச்சீற்றம் இன்னமும் அடங்காமல் தான் கிடக்கிறது. இரத்தம் தோய்ந்த அறச்சீற்றம் இன்னமும் அடங்காமல் தான் கிடக்கிறது.
காட்டிலே சுட்ட பண்டிகை தீயினுள் வாட்டிய போல் கந்தக நெஞ்சுகள் எங்கள் சந்தன மேனிகள் கருக்கின இன்றும் நினைவோடு உள்ளன. காட்டிலே சுட்ட பண்டிகை தீயினுள் வாட்டிய போல் எங்கள் கந்தக நெஞ்சுகள் சந்தன மேனிகள் கருக்கின இன்றும் நினைவோடு உள்ளன.
கஞ்சிக்காய் காத்திருந்தார்கள் பிஞ்சு பாலகர் பலர் அங்கே. கஞ்சிக்காய் காத்திருந்தார்கள் பிஞ்சு பாலகர் பலர் அங்கே. வஞ்சகர் வீசிய எரி கனியால் சிதைந்து போனதை எண்ணியா நிலாவே, நீயும் நந்திக்கடலோரம் அதில் காய்த்து போய் கிடக்கின்றாய். வஞ்சகர் வீசிய எரி
அல்லவா மகிழ்ந்திருந்தோம். யார் கண்கள் பட்டதுவோ? கதிரறுக்க நேரமின்றி கழனிகள் தீப்பிடிக்க கண் வழியும் நீதுடைக்க கரமிழந்து ஓடியலைந்தோம்.
வடக்கு கிழக்கில் நினைவுகூரும் உரிமைகளை தடுக்கும் செயற்பாடுகள் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதை சுட்டிக்காட்டியுள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், இலங்கையின் நீதி கட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்து உள்ளக பொறிமுறைகளும் நம்பகமற்றவை என்பதை தொடர்ந்து நிரூபிப்பதாக தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் தொடர்ந்தும் கேள்விக்குள்ளாகும் நினைவு கூறும் உரிமை தொடர்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்காலில் இறுதிக்கட்ட போரின் போது ஸ்ரீலங்கா இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவேந்தி தமது உறவுகளை அஞ்சலிக்கும் வகையில் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல்கள் tamilar தாயக நிலப்பரப்பெங்கும் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறை, இராணுவம் உள்ளிட்ட படை தரப்புகளினால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தடுக்கப்பட்டு நினைவு கூறும் உரிமைகள் மறுக்கப்படும் வன் செயல்கள் அரங்கேறி வருவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் tamil மக்களின் இருப்பு ஆழ்புல மற்றும் குடிசன ரீதியில் ஆக்கிரமிக்கப்பட்டு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ள நிலையில் நினைவேந்தலுடன் தொடர்புடைய நிகழ்வுகள் ஸ்ரீலங்கா படை தரப்புகளினால் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுவதோடு அவற்றை தடுக்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த ஒன்றியம் கூறியுள்ளது. நினைவேந்தல் செயற்பாடுகளை முன்னெடுக்கும் பொதுமக்களை அச்சுறுத்தி தடுப்பது மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை பொதுமக்கள் மீது பிரயோகிப்பதன் ஊடாக நினைவேந்தல் செயற்பாடுகளிலிருந்து tamil மக்களை விலக வைப்பதற்கு ஸ்ரீலங்கா அரசு முழுவீச்சில் செயற்பட்டு வருவதாக அந்த ஒன்றியம் தெரிவித்துள்ளது. எனவே நினைவு கூறும் உரிமைகளை தடுக்கும் செயற்பாடுகள் அனைத்துலக சமூகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமவாயங்கள் பிரகடனங்களை மீறுவதோடு ஸ்ரீலங்காவின் நீதி கட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்து வித உள்ளக பொறிமுறைகளும் நம்பகமற்றவை என்பதனை நிரூபிப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னேஸ் கலமாற்றுக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினருக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்பு இன்று மாலை முல்லைத்தீவில் இடம்பெறவுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி ibc tamil செய்திகளுக்கு தெரிவித்தார்.
இலங்கையில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான வன்முறைகள் என்பன தொடர்பில் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் உறுதிப்படுத்தப்பட வேண்டுமென சர்வதேச மன்னிப்பு சபை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதுடன் சர்வதேச அரங்கில் இலங்கை மீதான அழுத்தங்களையும் பிரயோகித்து வருகின்றது. அந்த வகையில் யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு நாளைய தினம் பதினைந்து வருடங்கள் பூர்த்தியடையும் நிலையில் முதன்முறையாக சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் மேக்னஸ் கலமாடு இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளார். இந்த நிலையிலேயே அவர் இன்று மாலை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். முல்லைத்தீவில் நடைபெறவுள்ள சந்திப்பில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய எட்டு மாவட்டங்களினதும் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் பங்கேற்க உள்ளனர். சந்திப்பின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், போரில் உயிரிழந்தோரை நினைவு கூர்வதற்கு தடை விதிக்கப்படுவது, இந்துக்களின் வழிபாட்டு தலங்கள் உள்ளடங்களாக வடகிழக்கில் காணிகள் அபகரிக்கப்படுவது உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் அவருக்கு தெளிவுபடுத்தப்படவுள்ளது. அதேவேளை நாளை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தவுள்ளதாக கூறப்படுகின்றது.
இலங்கையிலிருந்து அகதியாக பிரித்தானியாவுக்கு சென்ற ஈழத்தமிழர் ஒருவர் அந்த நாட்டின் இப்ஸ்விச் நகர முதல்வராக பதவியேற்றுள்ளார். இதன்படி தொழிற்கட்சியின் உறுப்பினராக இளங்கோ இளவழகன் கடந்த புதன்கிழமை பிரித்தானியாவின் இப்ஸ்விச் நகர முதல்வராக பதவியேற்றுள்ளார்.
பிரித்தானிய தொழிற்கட்சியின் உறுப்பினரான இளங்கோ இளவழகனை இப்ஸ்விச் நகர முதல்வராக நியமிப்பதற்கான வேட்பு மனுவை சபையின் தலைவர் நீல் மெக்லால்ட் முன்மொழிந்துள்ளார். இதையடுத்து கடந்த புதன்கிழமை நடைபெற்ற இளங்கோ இளவழகனின் பதவியேற்பு நிகழ்வில் இப்ஸ்விச் நகர இந்து சமூகத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்து சமயத்தைச் சார்ந்த ஒருவர் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டமை இப்ஸ்விச் நகரத்தின் பன்முகத்தன்மையையும் பன்முக கலாசாரத்தையும் எடுத்துக் காட்டுவதாக இந்து சமாசத்தின் தலைவர் சச்சின் கராலே கூறியுள்ளார். இந்த நிலையில் தான் முதல்வராக பதவியேற்றமை தொடர்பில் மிக மகிழ்ச்சியாக இருப்பதாக இளங்கோ இளவழகன் தெரிவித்துள்ளார். இப்ஸ்விச் போன்ற பெரிய நகரத்தின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டதில் தான் பெருமைப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆதரவு மற்றும் நல்வாழ்வு ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு செயற்படுவது தனது நோக்கம் எனவும் இளங்கோ இளவழகன் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அண்மைய நாட்களில் அதிகளவிலான ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் இணைந்து வருகின்றமை விமர்சனத்துக்குள்ளாகியுள்ள நிலையிலேயே தற்போது மகேஷ் சேனநாயக்க இணைந்து கொண்டுள்ளார்.
யுத்த குற்றங்களுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா முப்படையைச் சேர்ந்த பலர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து வரும் நிலையில் குறித்த நடவடிக்கையை கட்சியின் பல உறுப்பினர்கள் விரும்பவில்லை என அந்த கட்சியின் உறுப்பினர் ஒருவர் அண்மையில் தெரிவித்திருந்தார். அத்துடன் கட்சி உறுப்பினர்களின் கருத்துக்களை பெற்றுக் கொள்ளாமல் எதிர்க்கட்சித் தலைவர் புதிய உறுப்பினர்களை கட்சியில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் இதே நிலைப்பாட்டில் tamil உள்ளிட்ட சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாகவும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று முன்னாள் ராணுவ தளபதி ஓய்வு பெற்ற ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் இலங்கையை கட்டியெழுப்பும் வேலைத்திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஐக்கிய ராணுவ வீரர்கள் சக்தியின் பிரதானியாக மகேஷ் சேனநாயக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி மகேஷ் சேனநாயக்க களமிறங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவுக்கான புதிய அமெரிக்க தூதுவராக எலிசபெத் கே மார்ட்ஸ் நியமிக்கப்படுவதை அரசாங்கமும் நாட்டு மக்களும் எதிர்க்க வேண்டும் என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவிற்கான தற்போதைய அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கின் பதவிக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் புதிய தூதுவராக எலிசபெத் கே ஹார்ட்ஸை நியமிக்க முன்மொழியப்பட்டுள்ள நிலையிலேயே உதய கம்மன்பில இதனை தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் ஆளுநராக எலிசபெத் கே ஹாஸ்ட் இலங்கைக்கு செல்லவுள்ளதாகவும் அவர் ஒரு ராஜதந்திரியாக ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதுவர் பதவியை ஏற்கப் போவதில்லை எனவும் பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் அமெரிக்காவின் நிபந்தனைகளுக்கேற்ப செயற்பட்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையின் கடற்பரப்பில் வெளிநாட்டு கப்பல்கள் ஆராய்ச்சி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் தற்காலிக தடை விதிக்க தீர்மானித்திருந்தமை மற்றும் இந்த விடயத்தில் பின்பற்றப்படும் இரட்டை நிலைப்பாடு இதற்கான சிறந்த உதாரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க செனட் வெளியுறவு குழுவின் ஆலோசனைகளுக்கு முன்னதாக எலிசபெத் கே ஹாஸ்ட் இலங்கை மற்றும் அமெரிக்க உறவு தொடர்பான அவரது நோக்கத்தை வெளியிட்டிருந்ததாகவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த பின்னணியில் எலிசபெத் கே ஹாஸ்ட் ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்படுவதற்கு அரசாங்கமும் நாட்டு மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் வெளியிடப்படும் என ஸ்ரீலங்கா கமத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதன் பின்னர் எந்தவொரு அபிவிருத்தி பணிகளையும் மேற்கொள்ள முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் இந்த வருடம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெகு விரைவில் வெளியிடுவதற்கு தயாராகி வருவதாக ஸ்ரீலங்கா கமத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதத்திற்குள் குறித்த வர்த்தமானியை வெளியிடுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதன் பின்னர் எந்தவொரு அபிவிருத்தி பணிகளையும் மேற்கொள்ள முடியாது எனவும் அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்த இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி தமது அமைச்சின் கீழ் இந்த வருடம் திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி வேலை திட்டங்கள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா அரசியலமைப்பிற்கு அமைய உரிய காலத்திற்குள் ஜனாதிபதி தேர்தலை தாம் அறிவிக்க தயார் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அண்மையில் இழந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளார். இலங்கையில் அவர் பயன்படுத்திய கடவுச்சீட்டு, அடையாள அட்டை மற்றும் ஏனைய ஆவணங்கள் தொடர்பில் இதன் மீது அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை மாதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
இரட்டை குடியுரிமையை கொண்ட குற்றச்சாட்டில் அண்மையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகே பதவி நீக்கப்பட்டார். இதையடுத்து டயானா கமகே கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் செல்லுபடியாகும் நுழைவு விசையின்றி இலங்கையில் இருந்தமை தொடர்பில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இந்த நிலையில் வாக்குமூலம் வழங்குவதற்காக டயானா கமகே நேற்று முன்தினம் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதன்போது சுமார் ஐந்து மணித்தியால வாக்குமூலத்தை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை டயானா கமகே பயன்படுத்திய ஸ்ரீலங்கா சுற்றுலா அமைச்சுக்கு சொந்தமான நான்கு வாகனங்களையும் உடனடியாக கையளிக்குமாறு அறிவிக்கப்பட்ட போதிலும் அவை இதுவரை கையளிக்கப்படவில்லை என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த நான்கு வாகனங்களையும் கடந்த எட்டாம் திகதி அமைச்சிடம் ஒப்படைக்குமாறு ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. எனினும் எந்தவொரு வாகனமும் இதுவரை ஸ்ரீலங்கா சுற்றுலா அமைச்சிடம் கையளிக்கப்படவில்லை எனவும் இவற்றில் விபத்துக்குள்ளான கேப்ரக வாகனம் ஒன்று தற்போது குருநாகல் காவல் நிலையத்தில் இருப்பதாகவும் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் முன்னெடுக்கப்படவுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு. tamilar தாயகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம். நினைவுகூரலை தடுப்பது நல்லிணக்கத்தை பாதிக்கும், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சுட்டிக்காட்டு. பிரித்தானியாவில் நகர முதல்வரான மற்றுமொரு ஈழத்தமிழர். அகதி தகுதி நிலையிலிருந்து முதல்வர் தகுதிக்கு கிட்டிய அங்கீகாரம். தமிழகத்தில் அதிகரிக்கும் பாலியல் வன்கொடுமைகள். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை குற்றம் சாட்டும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். பிரான்சில் யூத வழிபாட்டுத் தலத்தை தீயிட்டு எரிக்க முயன்ற ஆயுததாரி சுட்டுக் கொலை. பாதிப்பு தொடர்பில் கவலை வெளியிட்டுள்ள நகர முதல்வர்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.